ராகு சுக்கிரன் சேர்க்கையை பொறுத்து நம்ம வந்து நிறைய நெகட்டிவா நினைச்சிட்டு இருப்போம். ஆனா ராகு சுக்கிரன் சேர்க்கை யோகமான சேர்க்கை சார். ஒரு பக்கம் காமம் அதிகம் இருக்கும், லவ் பண்ணுவான், அந்த மாதிரிலாம் கூட அஹ், எடுத்துட்டு இருப்பாங்க. அது அது தனி, அதை விட்டுருங்க. அது எல்லாத்துக்கும் அந்த லவ் வந்துட போறதில்ல. எல்லாரும் கேரக்டர் வைஸ் ஒஸ்டா இருக்க போறதில்ல ராகு சுக்கிரன் சேர்ந்திருக்க எல்லாரும். சரி, இந்த ராகு சுக்கிரன் வந்து எந்த விதத்துல பெஸ்ட் அப்படின்னாக்க, ரொம்ப சாதாரண ஒரு ஓலை குடிசை, இப்போ ஓலை குடிசையே கிடையாது, அது மாதிரி பொருளாதாரத்துல பின்தங்கிய ஒரு குடும்பத்துல பிறந்திருந்தா கூட ராகு சுக்கிரன் சேர்ந்திருந்ததுன்னா அவங்க மிகப்பெரிய வளர்ச்சிக்கு வந்துருவாங்க. சொத்து சுகம், வீடு வாசல், ஆஸ்தி அந்தஸ்து, அதுவும் முதல்ல கார் வண்டி வாகன வசதி. சார் ராகு சுக்கிரன் சேர்ந்திருக்கா நிச்சயமா பைக் இருக்கும் அல்லது கார் இருக்கும் சார். அதுவும் உங்க சொந்த சம்பாத்தியத்திலேயே வாங்குவீங்க, உங்களுக்கு யாரும் வாங்கி கொடுக்க வேண்டியதில்லை. எங்க அப்பையும் சம்பாதிச்சு எங்க தாத்தையும் சம்பாதிச்சு இருக்கட்டும், அது இருந்தாலும் நீங்க தனிப்பட்ட முறையில உங்க டேஸ்ட்டுக்கு சுயமா சம்பாதிச்சிருப்பாங்க அப்படின்னு. அப்ப மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள் உலகத்துல ராகு